السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, சோதனை மறுமையில் வெற்றியை பெற்றுத்தரக்கூடியது என்ற தலைப்பில் ஒரு முக்கியமான செய்திகளை ஒவ்வொருத்தரும் அன்றாடம் சந்திக்கக்கூடிய, அன்றாடம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை, அதை நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை எவ்வாறு கையாள வேண்டும், அப்படி நாம் அதை கையாளக்கூடிய நேரத்தில் அதனால் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கிறதை அறிந்து கொள்வதற்கு தான் இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. சோதனையை பொறுத்தளவுக்கு இதில் எந்த ஒரு மனிதனும் விதிவிலக்கு கிடையாது.
எல்லா மனிதர்களுக்கும் எவ்வளவுதான் காசு பணம் செல்வம் செழிப்பில் இருந்தாலும் அவனுக்கும் என்னது சில நேரங்களில் கஷ்டம், மனக்கவலை, அதே மாதிரி நிம்மதியின்மை, அது மாதிரியான நோய் நொடிகள், இழப்புகள், மரணங்கள், இது போன்ற கவலைகள், துன்பங்கள் எல்லாத்துக்குமே இருக்கும். இதுல வந்து எந்த ஒரு மனிதன் அடித்தட்டு மனிதராக இருந்தாலும் சரி, மேல்தட்டில் இருக்கக்கூடிய மனிதராக இருந்தாலும் யாரும் இதுல விதிவிலக்கு பெற்றவர்கள் இல்லை. அது மாதிரி முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் சோதனை வரும் அப்படிங்கிறதும் இல்லை. எல்லா மனிதர்களுக்குமே சோதனைகள் இருக்கிறது. ஆனா அது எடுத்துக்கொள்ளக்கூடிய விதத்துல தான் அது நன்மையாக மாறுவதும் அதுவே தீமையாக மாறுவதும், மறுமையில நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாகவும் நரகத்தை பெற்றுத்தரக்கூடியதாகவும் மாறுவதும் நம்மளுடைய கையில தான் இருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல நாம உங்களை சோதிக்கத்தான் செய்வோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுறான். சோதனையிலிருந்து யாரும் விதிவிலக்கு கிடையாது, யாரும் தப்பிக்க முடியாது. சோதனை என்பது வந்தே ஆகும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எப்படி அல்லாஹ் சொல்றான்டா, வல நபுலு வன்னக்கும் ஃபி சையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வ சமராத்தி பஸ்ஸிரி சாபிரின். உங்களை பொதுவாகவே சொல்கிறான், உங்களை அச்சத்தாலும் பசியாலும் பயத்தாலும் உயிர்கள் விளைச்சல்கள் ஆகியவற்றை இழப்பின் மூலமாக நாம் உங்களை சோதிப்போம். பஸ்ஸிரி சாபிரின், அதை பொறுத்து கொள்ளக்கூடியவர்களுக்கு நபியை நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். இந்த சோதனைகள் வரக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரியான இழப்புகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், மரணங்கள், துன்பங்கள், துயரங்கள் இந்த மாதிரியாக வரக்கூடிய நேரத்தில் இதை யார் சகித்துக் கொள்கிறார்களோ, இதை யார் பொறுத்துக் கொள்கிறார்களோ, நபியே நீங்கள் அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்க. பஸ்ஸீரி சாபிரீன், அவர்களுக்கு சுப செய்தியை சொல்லுங்கள். அல்லதீனஹும் இதா அசாபத்துஹும் முசீபத்துன், அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம், துயரம், கவலை, நஷ்டம், இழப்பு இந்த மாதிரியாக எதுவாக வந்தாலும், ஒரு மூமினாக இருந்தால் எதுவாக இருந்தாலும் உடனடியாக அவர்கள் சொல்வார்கள், காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆனா நம்மளுடைய சமுதாயம் வந்து மௌத்தா போனா மட்டும்தான் சொல்லணும்னு விளங்கி வச்சிருக்கோம். யாராவது ஒரு ஆள் மௌத்தா போயிட்டாங்கன்னா இதை சொல்லணும், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லணும் அப்படின்னு நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். அதுக்கும் சொல்லலாம். எந்த துன்பம் நிகழ்ந்தாலும், எந்த கவலைகள் ஏற்பட்டாலும், கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், நோய் நொடி எது ஏற்பட்டாலும் இதை சொல்லணும் அல்லாஹ் சொல்றான். அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட, முசீபத்து ஏற்படக்கூடிய நேரத்தில், இதா அசாபத்துஹுமுல் முசீபத்து, அவர்களுக்கு ஒரு முசீபத்து, துன்பம், துயரம் ஏற்படக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இப்படி யார் இவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்ததுக்கு அப்புறமும் அதை பொறுத்து கொண்டு நாங்கள் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள், அவனிடத்திலேயே திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று யார் சொல்கிறார்களோ, உலாய்க அலைஹிம் ஸலவாத்தும் ரப்பிஹிம் வரஹமா உலாய்க ஹுமுல் முஹ்ததூன், அவர்களுக்குத்தான் இறைவனுடைய மன்னிப்பும் கருணையும் அருளும் இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப வந்து சோதிப்பான், சோதனைகள் வரும், அடுக்கடுக்காக வரும். இந்த அளவுக்கு வந்தாலும் அதை சகித்துக் கொள்ள வேண்டும், அதை பொறுத்து கொள்ள வேண்டும். ஏன் நம்ம சோதனைகளை பொறுத்து கொள்ளணும்? கஷ்டம் வரக்கூடிய நேரத்தில் அதை திட்டலாம், ஏசலாம், பேசலாம், அதுக்கு எதிராக செயல்படலாம் என்று இருந்தாலும் இது ஏன் அதை பொறுத்து கொள்ள வேண்டும் என்றால், நன்மை தீமையாவும் இறைவன் புறத்திலிருந்து தான் வருகிறது.
ஒவ்வொரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒன்றாக இருந்தாலும் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது சம்பந்தமாக காய்ச்சலை நீங்கள் திட்டாதீர்கள், காலத்தை நீங்கள் திட்டாதீர்கள். சில பேர் கால கொடுமைடா அப்படிமா, அப்படி சொல்லக்கூடாது. என்னடா இது இந்த சரி இல்லாம இருக்குது, நேரங்காலம் சரியில்லையே, ராவு காலமா இருக்க சொல்லக்கூடாது. அப்படி ஏன்? காலமாக அல்லாஹ் இருக்கிறான், காலத்தை இயக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். ஒரு காய்ச்சல் வருது, காய்ச்சலை திட்டாதீருங்கிறாங்க சொல்ல, ஏன்? அதன் மூலமாக உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதன் மூலமாக உங்களுடைய ஒரு மரத்திலிருந்து இலைகள் உதிர்வது போல உங்களுடைய பாவங்கள் உதிர்கிறது. அது மாதிரி கொல்லன் இரும்பை அடிக்கக்கூடிய நேரத்தில் அதில் எப்படி துருகள் வெளியேறுகிறதோ அது மாதிரி உங்களுடைய பாவங்கள் எல்லாம் வெளியேறுகிறது அப்படிங்கிறாங்க. அப்ப இறைவன் புறத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய எந்த ஒரு சோதனையாக இருந்தாலும் அதை நன்மையாகவும் தீமையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடியது நம்மளா தான் இருக்கிறோம். நமக்கு எந்த ஒரு சாதாரண ஒரு அற்பமான ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் ஈமானை இழக்கக்கூடியவர்களா இருந்துரும். ஒரு நோய், ஒரு கஷ்டம், ஒரு நஷ்டம், ஒரு பிரச்சனை, ஒரு லாபம் இல்லாம இந்த மாதிரியாக ஏற்படக்கூடிய நேரத்தில் ஈமானை இழந்து விட்டு நம்ம வந்து என்ன செய்யறோம்? குஃப்ரின் பக்கம் செல்லக்கூடியவர்களாக போயிடுறோம். பொறுமை இழந்துடுறோம். ஒரு வியாபாரத்தை நஷ்டமா போயிருது. உடனே என்ன செய்யறான்? உனக்கு வியாபாரம் நஷ்டமா போச்சா உடனே ஒரு தகடை தூக்கி மாட்டு, உனக்கு வியாபாரம் கொட்டு கொட்டும்னு சொல்றான். என்ன ஆகி போயிருது? ஒரு சாதாரண ஒரு இழப்பு, ஒரு நஷ்டம் ஏற்பட்ட நேரத்துல வந்து ஈமான் நம்மளை விட்டு வெளியேறுகிறது. ஒரு நோய் வந்து விட்டு 2 நாள் 3 நாள் நம்மள தங்கிருச்சுன்னு வைங்க. தலைவலி வந்தா ஒரு மாத்திரை, ரெண்டாவது மாத்திரையை போட்டா போகணும், ஒரு பாராசிட்டமால போட்டா போகணும்னு நம்ம நினைக்கிறோம். 2 நாளைக்கு போகலன்னா என்னது செஞ்சு வச்சுட்டாங்க, ஏதோ கோளாறாகி போச்சு, பே உடிச்சிருச்சு, என்னத்தையாவது உன்னை கிளப்பி விட்டு தர்காலில் போய் என்ன செய்ய, விளக்கமாத்து பூசையை வாங்கு, மயிலிறகால பூசை வாங்குன்னு சொன்னார். அப்படி அளவுக்கு போயிருது. ஒரு வயிற்று வலி வருது, கடுமையாக வலிக்குது, ஸ்கேன் போட்டு பார்க்கிறோம், ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணமா இருக்கும், போயிருக்கும். ஆனா என்னது, நம்மளுடைய ஈமான்கள் பறி போகக்கூடிய, ஈமானை இழக்கக்கூடிய ஒரு நோய், ஒரு கஷ்டம், ஒரு இழப்பு, ஒரு நஷ்டம் வந்து விடுமையானால் அதற்காக ஈமானையே இழக்கக்கூடிய அளவுக்கு போயிடுறோம். இதெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கணும்? நிரந்தர நரகத்துல கொண்டு போய் சேர்த்தணும். குஃபுருங்கிறது நிரந்தர நரகத்துல கொண்டு போய் சேர்த்தணும். அப்ப நம்ம மனித சமுதாயம் வந்து இந்த மாதிரியான பிரச்சனையை எப்படி கையாளுவது? துன்பம் வரும், துயரம் வரும், கஷ்டம் வரும். யாருக்கெல்லாம் வரும்னா, யார் ஈமான்ல வலுவா இருக்கிறீங்களோ, யார் ஈமான்ல உறுதியா இருக்கிறீங்களோ, உங்களுடைய உறுதிக்கு தக்கன வரும். நீ எந்த அளவுக்கு நான் அல்லாஹ் அல்லான்னு தெரியுறீங்களோ அப்ப சோதனை உங்களுக்கு என்ன செய்யும்? அடுக்கடுக்கா வரும். ஏன்? அவன் ஸ்ட்ராங்கா இருக்கிறானா, அதை சகித்துக் கொள்றானா, எனக்காக அவன் பொறுத்து கொள்கிறானா, என்ன நம்புறானா என்று சோதிப்பதுதான். உங்களுக்கு கஷ்டங்கள், கவலைகள், இழப்புகள், நஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்துல நீங்க விளங்கி கொள்ளணும், அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறான், அல்லாஹ் நம்மளை விரும்புறான் அப்படின்னு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பூமியிலே அதிகமாக சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் நபிமார்கள் அப்படிங்கிறாங்க. அதிகமான சோதனைகள், அடுக்கடுக்கான சோதனைகள், எதிரிகள் மூலமாக, குடும்பத்தாரின் மூலமாக, மற்றவர்களின் மூலமாக, சொந்த பந்தங்களின் மூலமாக, அத்தனையும் பல வழிகளிலேயும் சோதனைகள் சூழ்ந்து கொண்டு நபிமார்கள் அவ்வளவு பெரிய சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். எத்தனையோ நபிமார்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறாங்க.
அந்த மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க, விரட்டி விடப்பட்டிருக்கிறார்கள், சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான நபிமார்கள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. நீங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனையை நம்ம பார்த்த முடியுங்க. ஒரு மனிதன் இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியுமா? இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு உறுதியாக இருக்க முடியுமா? உறுதியாக இருந்து கொண்டு மக்களை சத்தியத்தை நோக்கி அழைக்க முடியுமா? எதிரிகளோடு களமாட முடியுமா என்றெல்லாம் யோசிக்கக்கூடிய அளவுக்கு சோதனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 25 வயசுல திருமணம் முடிச்சு 40 வயசு வரைக்கும் அவங்க ஜாலியா இருக்கிறாங்க. அவங்க இஷ்டம் தான், வியாபாரம் வணிகம் அப்படி போய்கிட்டு இருக்கிறாங்க. அது 40வது வயசுல நபின்னு சொன்னதுக்கு அப்புறம் 23 ஆண்டுகள் அவருடைய சோதனைகளை மட்டும் நீங்க தனியா பட்டியல் போட்டீர்கள் என்றால், அதை மட்டும் நீங்க பார்த்தீர்களே ஆனால், இவ்வளவு சோதனையை எப்படி ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ள முடியும்? எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? இது வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறு என்பது பதிவு செய்யப்பட்ட ஒன்று, அது அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்ட ஒன்று, அவ்வளவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தன்னை நபி என்று பிரகடனப்படுத்துறதுக்கு முன்னாடி வஹி வருதா இல்லையா? அது வந்து அவங்களுக்கு என்னன்னு தெரியல. அவங்க பயந்தவர்களாக நடுங்கியவர்களாக தன்னுடைய மனைவி இடத்துல போறாங்க, என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள் சொல்லிட்டு. அப்ப ஹதிஜா ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, வரக்கா பின் நௌபல் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்துவ மதத்தை கற்றறிந்து அவருடைய சொந்தக்காரராக இருந்த அவரிடத்துல கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனா அவர் சொல்றாரு, உங்களிடத்துல வந்து ஜிப்ரீல்ங்கிற ஒரு வானவர் தான் வந்திருக்கிறாரு, நீங்க நபியா ஆயிட்டிய, ஆனா உங்க மக்கள் உங்களை ஊரை விட்டு விரட்டி போடுவாங்க அப்படிங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அப்படியே ஆச்சரியமா பாக்குறாங்க, என்னுடைய மக்கள் என்னை அந்த ஊரை விட்டு விரட்டுவாங்களா? அது எப்படி நடக்கும்? ஏன் அந்த மக்களோடு அப்படி இருந்தார்கள் ரசூலுல்லாஹ். அந்த மக்களுக்கு அரவணைப்பாக, ஒத்துழைப்பாக, உறுதியாக, ஒரு துணையாக, அந்த மக்களுடைய எல்லா துன்பங்களையும் பங்கேற்கக்கூடியவர்களாக, அவர்கள் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் அதற்காக இவர்கள் நிவாரணம் வழங்கக்கூடியவர்கள், அப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் இருந்தார்கள். ஊரை விட்டு உங்களை விரட்டுவாங்க, உங்களை சித்திரவதைப்படுத்துவாங்க, உங்களுக்கு தொல்லை தருவாங்க, உங்களுக்கு கஷ்டத்தை தருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ்வால ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன் இது நடக்கும்? இது சத்தியத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் இவ்வளவு இந்த மாதிரியான ஒரு துன்பங்கள் வரும். குடும்பத்திலிருந்து வரும் எதிர்ப்பு, குடும்பத்திலிருந்து கொலை செய்யறதுக்கு ஆள் அனுப்புவாங்க. அப்படியெல்லாம் நடந்தது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில. அதுல இருந்து துன்பம் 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 எது வரைக்கும் நெருப்புல நடக்கிற மாதிரி, முள் ரோட் முள் சாலையில நடக்கிற மாதிரி தான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை மக்காவுல இருந்தது. மதீனாவுக்கு போனதுக்கு அப்புறமா நிம்மதியா இருந்தாங்கன்னா கிடையாது. எந்த வழியா ரசூலுல்லாஹ் காலி கொண்டு பல போர்கள். அது போக அவருடைய குடும்ப வாழ்க்கையில ரசூலுல்லாஹ் தொடர் அடுக்கடுக்கான மரணங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய 3 மகள்கள் மரணிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வை நேசித்த தோழர்கள் மரணிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை ஹம்சா மரணிக்கிறாங்க. இப்படி எத்தனையோ அடுக்கடுக்கான மரணங்கள். ரசூலுல்லாஹ்வை அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வை நேசித்து இஸ்லாத்துக்கு வராம இருந்த அபு தாலிப் அவர்கள் மரணிக்கிறார்கள், ஹதிஜா ரலியல்லாஹு அவர்கள் மரணிக்கிறார்கள். இப்படி ஏராளமான மரணங்கள். அதே மாதிரி பேரன் மரணிக்கிறார்கள், மகன் மரணிக்கிறார்கள். இப்படி துன்பங்களுக்கு மேல் துன்பம், தொடர்ச்சியாக இழப்புகள்.
இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திச்ச முடியுங்க. இப்ப நம்ம ஒரு மகன் நம்ம உயிரோடு இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஒரு மகன் மரணித்து விட்டாலே நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியல, நம்மளால ஜீரணிக்க முடியல, தாங்கிக் கொள்ள முடியல, என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற அளவுக்கு போயிடுறோம். ரசூலுல்லாஹ் இவ்வளவு சகித்துக் கொள்றாங்க. சகித்துக் கொண்ட எதனால சகித்துக் கொண்டாரு? இந்த உலகம் ஒண்ணும் கிடையாது, இது சோதனைக்கு உட்பட்டது. நமக்கு மாதிரி காய்ச்சல் வந்தா கூட நமக்கு மாதிரி இருக்காது ரசூலுல்லாஹ்வுக்கு. நம்மள ஒரு ஆள் படக்கூடிய வேதனை அவங்க ரெண்டு பேர் படக்கூடிய வேதனை ரசூலுல்லாஹ் ஒரு ஆள் படுவாங்க. அப்போ ஒரு சஹாபி கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே உங்களுக்கு 2 மடங்கு கூலி கிடைக்குமா? ஆமா, 2 மடங்கு கூலி கிடைக்கும். கஷ்டப்படுறனா இல்லையா? நோய் காய்ச்சல் வந்து நான் கஷ்டப்படுறேனா இல்லையா? உன்னை காட்டிக்கு நான் சிரமப்படுறேனா இல்லையா? அதை நான் பொறுத்துக் கொள்றேனா இல்லையா? அப்ப எனக்கு 2 மடங்கு கூலி கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள் என்றால் அவ்வளவு பெரிய சோதனைக்கு ரசூலுல்லாஹ் உள்ளாக்கப்பட்டார்கள். நபிமார்கள் உள்ளாக்கப்படுவார்கள். அதற்கடுத்து அதற்கடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள். உங்களுடைய ஈமான் எந்த அளவுக்கு வலுவாகவும் உறுதியாகவும் இருக்கிறதோ அல்லாஹ் அந்த அளவுக்கு உங்களை சோதித்து பார்ப்பான். இவன் சரியா இருக்கிறானா, கரெக்டா இருக்கிறானா, தடம் புரண்டானா, மாறிடுறானா, கொள்கையை விட்டு பிறன்றானா, என்ன வெறுத்துடுறானா என்பதற்காக சோதனைகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். இது எல்லாத்துக்கும் வந்தாலும் இது மூமின்களை இது எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு அழகான ஒரு செய்தி சொல்றாங்க. இது மூமின்களை தவிர வேற யாருக்கும் என்னது நடக்காது, எனக்கு இந்த மூமினை பார்த்தா அவ்வளவு ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை என்ன அப்படிங்கக்கூடிய நேரத்துல அவனுக்கு இறைவன் புறத்திலிருந்து ஏதாவது ஒரு அருள் வழங்கப்பட்டால், நிம்மதி, சந்தோஷம், இந்த மாதிரியான அருள் வழங்கப்பட்டால் உடனே அவன் அல்லாஹ்வை புகழ்ந்து பேசுகிறான். என் இறைவன் எனக்கு தந்து விட்டான், இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறான். அவனுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான அந்த மாதிரியான இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய அருள்கள் அவனுக்கு கிடைத்து விட்டால் உடனடியாக இறைவனை புகழ்ந்து விடுகின்றான். அல்ஹம்துலில்லாஹ், சுக்ரன் லில்லாஹ், ஏதோ ஒண்ணு சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்துடுறான். அவனுக்கு அதன் மூலமாக அது நன்மையாக மாறிவிடுகிறது. அவனுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டு அவனுக்கு ஏதாவது ஒரு இழப்புகள், நஷ்டம், கஷ்டம் ஏற்படக்கூடிய நேரத்துல உடனே அவன் அல்லாஹ்வுக்காக அதை சகித்துக் கொள்கிறான், அதை பொறுத்துக் கொள்கிறான். அதுவும் அவனுக்கு நன்மையாக மாறிவிடுகிறது. இன்பம் கிடைக்கும் போதும் நன்மை, அது எல்லாரும் செஞ்சிருவான். திடீர்னு ஒரு 10 லட்ச ரூபாய் கைக்கு வச்சாங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு சத்தம் போட்டுருவான். திடீர்னு ஒரு பிரச்சனையாக போச்சாக்க என்னது, நம்ம அல்லாஹ்வை மறந்துடுவோம். நம்ம இப்படி இருக்குதா இல்லையா? அப்ப இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இது மூமின்களுக்கு மட்டும்தான் முடியும். அவனுக்கு வந்து என்னது ஒரு அதாவது இன்பம் அந்த மாதிரியாக ஏற்படக்கூடிய நேரத்தில் இறைவனை புகழுகிறான், அவனுக்கு ஒரு துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுக்காக அதை பொறுத்துக் கொள்கிறான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மனிதன் அதே மாதிரி ஒரு மனிதன் விரும்பக்கூடிய, அதிகமாக விரும்பக்கூடிய பொருள் என்ன? மனிதன் கண். அந்த கண்ணை நாம் பறித்து கொண்டோமையானால், அதை அவன் சகித்துக் கொண்டானேயானால் அதற்கு பகரமாக அவனுக்கு நான் சொர்க்கத்தை கொடுப்பேங்கிறான். ஒரு மனிதன் விரும்பக்கூடிய அவனுடைய 2 பொருளை நாம் பறித்து கொண்டேனேயானால் அதற்காக அவன் அதை பொறுத்து கொண்டானேயானால் அவனுக்கு நான் சொர்க்கத்தை கொடுப்பேன். கண்ணுங்கிற அந்த உலகத்துல ஒரு முக்கியமான ஒரு பார்ட், ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டானது. கண்ணு மட்டும் இல்லைன்னா ஆசையில நிறையவே இருக்காது. மனுஷனுக்கு எந்த விதமான ஆசையும் இருக்காது. கண்ணு தான் அவனுடைய அனைத்து தேவைகளையும் தீர்மானிக்கக்கூடியதா இருக்குது. ஒரு சட்டை ஒருத்தன் 500 ரூபாய்க்கு வாங்கி போட்டானாங்க, அந்த சட்டையை பார்க்கறதுனால தான் இவன் 600 ரூபாய்க்கு வாங்கி போடணும்னு நினைக்கிறான்.
ஒரு வீடு, ஒரு சங்கிலி, எந்த ஒரு பொருளா இருந்தாலும் சரி, அதை அவன் பார்த்து அதை ஆசை கொள்ளக்கூடிய நேரத்துல தான் இவனுக்கு எல்லாமே செலவாகுது. அப்ப கண்ணு என்பது ஒரு மனிதனுடைய ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருள். அது எடுக்கக்கூடிய நேரத்துல அதனால எவ்வளவு சிரமம். நீங்க வேணா ஒரு நாளைக்கு செக் பண்ணி பாருங்க. ஒரே ஒரு நாள் கண்ணை மூடிக்கிறங்க, திறக்கவே திறக்காதீங்க, உங்களுடைய ருட்டீனான ஒரு வேலையை செஞ்சிருங்க. முடியுமாட்டா முடியாது. அவ்வளவு சிரமப்படுது. தட்டு தடுமாறி பல இடங்கள்ல கீழே விழுவிய, பல இடங்கள்ல முட்டி மோதுவிய, தாயும் தெரியாம மகளும் தெரியாம முட்டி மோதுறது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் நீங்க சந்திக்க வேண்டியது வரும். அப்ப அவ்வளவு ஒரு கண்ணை அல்லாஹ் பறித்து கொண்டு அதற்காக என் இறைவன் இதற்கு உண்டான கூலியை தருவான் என்று யார் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்போம் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல வந்து ஒரு சஹாபிய பெண்மணி, ஒரு கருப்பு நிற சஹாபிய பெண்மணி, அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் ரசூலுல்லாஹ் சொல்லிடுறாங்க. இதை உமர் ரலியல்லாஹு அவங்க பின்னாடி இந்த மக்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. சுவனத்து பெண்மணியை நீங்கள் பார்க்க விரும்பினால் இந்த பெண்மணியை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று என்ன செய்றாங்க, காட்டுறாங்க. அப்ப அந்த சுவனத்திற்குரிய பெண்மணியாக இருந்த அந்த பெண்மணி என்ன காரணத்தினால் அவர்கள் சுவனத்திற்கு உண்டானவர்களாக ஆனார்கள் என்று உமர் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய நேரத்தில் இவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வலிப்பு நோய் ஏற்படக்கூடியவராக இருந்தார்கள். வலிப்பு, காக்கா வலிப்பு, திடீர்னு கீழே விழுந்து கை காலெல்லாம் வெட்டிக்கிட்டு நுர தள்ளிடுமா இல்லையா, இந்த மாதிரியாக ஒரு வலிப்பு நோய், ஒரு பெண், இளம் வயது ஒரு பெண் வலிப்பு நோய் ஏற்படக்கூடியவராக இருந்தார்கள். அவர்கள் போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி எனக்கு வலிப்பு நோய் ஏற்படுது, அதனால நான் ரோட்ல கீழே விழுந்து இந்த மாதிரி கை காலெல்லாம் வெட்டக்கூடிய நேரத்துல என்னுடைய ஆடைகள் எல்லாம் விலகிறது, எனக்கு அந்த வலிப்பு நோய் போறதுக்காக நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கறாங்க, அம்மா நான் உங்களுக்கு துவா செய்யறேன், துவா செஞ்சேன்னா அந்த வலிப்பு நோய் இல்லாமல் போயிடும், அல்லாஹ் லேசாக்கிறோம், இல்லாமல் ஆக்கிடுவான், அல்லாஹ் நாடுனா இல்லாமல் ஆக்கிடுவான். ஆனால் இதை நீங்கள் சகித்து கொண்டால், இதை நீங்கள் பொறுத்து கொண்டால் உங்களுக்கு சொர்க்கம் உறுதி. இப்ப உங்களுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த அம்மா கேட்கறாங்க, நான் அல்லாஹ்வுக்காக இதை சகித்துக் கொள்றேன், இந்த நோயை நான் பொறுத்துக் கொள்கிறேன், இந்த வலிப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனா என்னுடைய ஆடைகள் விலகாமல் இருக்க மட்டும் நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. ரோட்ல போறோம் திடீர் எனக்கு தெரியாது, அது இந்த வெட்டு வரக்கூடிய சுய நலவை இழந்து போய் என்ன செய்யுங்க, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஆகி போயிடும். ஆடை விலகுதா என்ன செய்யுது என்பது தெரியாது. அதனால அந்த ஆடைகள் விலகாமல் இருப்பதற்கு மட்டும் நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்மணிக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செஞ்சார்கள். அப்போ இந்த உலகத்துல வந்து தன்னுடைய நோய் குணமாகிவிடும் என்று உறுதி அளிக்கப்பட்டும் அவங்க அதை விரும்பல. அதற்கு பகரமாக சொர்க்கம் இருக்கு என்றால் சொர்க்கத்தை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்வேனே ஒழிய இதை நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன். எடுத்துக்கொள்ளலாம், இதை இங்கு விரும்பினார்களே ஆனால் இதை எடுத்திருக்கலாம், மற்ற அமல்களின் மூலமாக சொர்க்கத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் ஈஸியாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏன் தட்டி கழிக்கணும்? இந்த ஒரு காரணத்திற்காக நம்ம சொர்க்கம் கிடைக்குது என்றால் அந்த வாய்ப்பையே நம்ம விடணும். இது என்ன பெரிய வலிப்பு நோய், இது என்ன பெரிய பிரச்சனை, இதனால என்ன ஆயிர போகுது, உச்சகட்டமா போனா மரணம் போயிட்டு போத.
என்ற முடிவுக்கு அந்த பெண்மணி வந்தார்களே, அப்ப அவர்கள் சுவர்க்கத்திற்குரிய பெண்மணி தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்குரிய பெண்மணி என்று சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இவர்களை காட்டுறாங்க பிற்காலத்துல, ரசூலுல்லாஹ் சொன்ன சுவர்க்கத்திற்குரிய பெண்மணி இந்த பெண்மணி தான், பார்த்துக்க, இன்ன காரணத்தினால்தான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு மூமினாக இருக்கக்கூடிய நேரத்துல வந்து எந்த ஒரு அற்பமானது, திடீர்னு ஒரு முள்ளு குத்திருச்சு, முள்ளை திட்டக்கூடாது. காலை கொண்டு போய் வச்சது நம்ம, அதுவாக வந்து குத்துது, உட்கார்ந்து இருக்கிற இடத்துல வந்து குத்துனா தான் அதுவா குத்துனது. நம்ம காலில் முள்ளு குத்துதுன்னா அது நம்ம குத்து, அது குத்தல, நம்ம போய் அது மேல காலத்துக்கு வச்சுட்டோம், நம்ம பார்க்காம அது மேல காலை வச்சுட்டோம். வச்சு அதையும் நம்ம சகித்து கொண்டோமையானால், அதையும் நம்ம பொறுத்து கொண்டோமையானால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மூமினுடைய காலில் குத்தக்கூடிய முள்ளில் இருந்து அவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பம், துயரம், நோய், கவலை, அது அனைத்திற்கும் அவனுடைய பாவத்திற்கு உண்டான பரிகாரமாக அது அமைந்துவிடும். பொறுத்து கொள்ளணும். எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், இழப்புகள், நஷ்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் அதை அல்லாஹ்வுக்காக நம்ம சகித்து கொள்ளணும். வரும் சோதனை இல்லாமல் சொர்க்கம் கிடையாது. அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுறான். என்னது, நீங்கள் வந்து அப்படி ஈஸியாக சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடலாம் என்று எண்ணி கொண்டிருக்கிறீர்களா? அம் ஹசிப்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, அப்படி ஈஸியா அப்படி லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன உடனே அப்படி நேர்ல சொர்க்கத்துக்கு போயிடலாம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிலாம் போக முடியாது. அடுக்கடுக்கான துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும். அல்லாஹ்வுடைய உதவி எப்போது வரும் என்று என்னது தூதரும் அந்த நம்பிக்கை கொண்டவர்களும் அலக்களிக்கப்பட்டார்கள். மத்தா நஸ்ருல்லா, அல்லாஹ்வுடைய உதவி எப்ப வரும் என்று அவர்கள் என்ன செய்தார் கேட்டார்கள். இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அவனுடைய உதவி ரொம்ப பக்கத்துல இருக்குது. அவன் நானுமே உங்களுக்கு உதவி செஞ்சிருவான். ஆனா சகித்துக் கொள்ளணும், பொறுத்து கொள்ளணும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பங்களாக இருந்தாலும், நம்ம நேசிக்கக்கூடிய ஒருவர் மரணிச்சிருவார், நில குழஞ்சு போயிடக்கூடாது. மரணம் என்பது அனைவருக்கும் உண்டானது. அவரவர்களுக்கு குறிக்கப்பட்ட டைம் போயிருவாங்க. யாரும் தங்க போறது கிடையாது, பிந்த போறதும் கிடையாது, முந்த போறதும் கிடையாது. இது நான் நம்பியிருக்கமா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகன் இப்ராஹிம் ரொம்ப ஒரு ஆசையாக பெற்றெடுத்த ஒரு குழந்தை. மகன் ஆம்பளை புள்ள, தனக்குன்ற ஒரு வாரிசு இல்ல, ஆண் வாரிசு இல்ல. ஏற்கனவே காசிம்ன்ற ஒரு புள்ள இருந்து மூத்தா போயிருச்சு. அதனாலதான் ரசூலுல்லாஹ்க்கு அபுல் காசிம் என்ற ஒரு பேரு. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான், இப்ராஹிம் என்ற ஒரு குழந்தையை கொடுக்குறான். அவங்க வந்து ஒரு கொள்ளர் இடத்துல வளர்க்க கொடுத்திருக்கிறாங்க. அங்க வளர்ந்து கொண்டிருக்கிறாரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவங்கள இந்த இப்ராஹிமை வந்து ரசூலுல்லாஹ் அடிக்கடி போய் பார்த்துட்டு வருவாங்க, தூக்கி கொஞ்சி குழாவிட்டு வருவாங்க. ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியாக இருந்தார்கள். 1.5 வயசு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையிலிருந்து மூச்சு பிரியுது, உயிர் பிரிகிறது. உயிர் பிரிந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகுறாங்க. கண்ணிலிருந்து இருந்து கண்ணீர் தார தாரையாக கொட்டுகிறது. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களுமா? அப்ப என்ன, நான் என்ன மனுஷன் தானே, நான் என்ன எங்க வானத்திலிருந்து இறங்கப்பட்ட வானம் வரானா, நீங்களுமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஐனு ததுமவு வல் கல்பு யஹ்சனு, என்னுடைய உள்ளம் வேதனையால் விம்புகிறது, என் கண்கள் இரத்த கண்ணீரை வடிக்கிறது. ஆனாலும் என் இறைவன் விரும்பாத எந்த ஒரு வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன், பேச மாட்டேன். என் இறைவனுக்கு எதிரான ஒரு வார்த்தையை நான் பேச மாட்டேன், அவன் விரும்பாத ஒரு வார்த்தையை நான் பேச மாட்டேன். இன்னைக்கு நம்ம பேசுறோமா இல்லையா?
உனக்கு கண் இல்லையா, உனக்கு கால் இல்லையா, காது இல்லையா, அந்த வீட்டுல தாத்தா இருக்கிறான தடிமாடு மாதிரி அவனை பிடிச்சிட்டு போக வேண்டியது, 85 வயசுல ஒரு கிழவன் இருக்கிறான் அவனை கொண்டு போக வேண்டியதுன்னு, ஏன் புருஷன் தானா கிடைச்சான், சும்மா ஊருக்காரங்கெல்லாம் பலிய போடுறது, யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ அவனெல்லாம் விடுறது. இந்த ஒருத்தன் கெழுது மாதிரி திருறானே, இந்த ஒருத்தன் திட மாதிரி திருறானே, திண்டத்துக்கு 4 பேர் சுத்திக்கி திறானே, என் புள்ளதான் கிடைச்சானா, என் வீட்டுல தான் கிடைச்சிச்சா, என் புருஷன் தான் கிடைச்சானா, உன்னை அனுபவிக்கலையே, ஆளலையே, வாழலையே, இப்படி என்னத்தையாவது சொல்லி அல்லாஹ்வை திட்டக்கூடியவர்களா இருக்கமா இல்லையா, அல்லாஹ்வை ஏசக்கூடியவர்களா இருக்கமா இல்லையா? அதை பொறுத்து கொள்ளக்கூடிய, அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி இல்லை. இந்த உலகத்துல யாரும் நிரந்தரமாக வாழ்க்கை கொடுக்கப்பட்டவர்கள் இல்ல, எல்லாரும் மரணிக்கக்கூடியவர்கள். நம்ம உயிரை விட மேலாக நேசித்த ரசூலுல்லாஹ் மரணித்தார்கள். அந்த சஹாபாக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஏற்றுக்கொண்டார்கள். சில சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்தை ஒப்புக்கொள்ளவே கிடையாது, ஏற்றுக்கொள்ளவே கிடையாது. மரணிக்க மாட்டார்கள், மரணிக்க முடியாது, தூங்கி கொண்டிருக்கிறார்கள், எந்திரிச்சு வந்துருவாங்க அப்படின்னு. உமர்கள் எல்லா கையில வாளை வச்சுக்கிட்டு நிற்கிறார். யாராவது ரசூலுல்லாஹ் மௌத்தா போயிடுங்க போட்டு தள்ளிடுவேன், வெட்டி போடுவேன் வெட்டி அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு பாசம் வைத்திருந்தாலும் இழப்பை சந்திச்சு தான் ஆகணும், அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வந்து மரணத்தை உறுதிப்படுத்துறாங்க. மன்கான யஅபுது முஹம்மதன் இன்ன முஹம்மதன் கதுமாத், முஹம்மதை வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இந்த முஹம்மது மரணித்து விட்டார்கள், மௌத்தா போயிட்டாரு, மரணிக்கக்கூடியவர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னக மையத்துன் வ இன்னஹு மையத்துன், ஒவ்வொருத்தரும் மரணிக்கக்கூடியவர்கள், நபியே நீங்களும் மரணிக்கக்கூடியவர்கள், மரணத்தை சந்தித்தே சுய்த்தே ஆக வேண்டும். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது தூதரை தவிர வேறு இல்லை. கது ஹலத் மின் கப்லிஹிமுர் ருசுலு, இதற்கு முன்னாடி எத்தனையோ தூதர்கள் சென்று விட்டார்கள். அவ் மாத்த, இவர் மரணித்து விட்டால், அவ் குத்தில, இவர் கொல்லப்பட்டு விட்டால், இன் கலப்தும் அலா ஹக்காபிக்கும், நீங்கள் வந்த வழியை திரும்பி சென்று விடுவீர்களா? பழைய மார்க்கத்துக்கு நீங்க போயிருவீங்களா? நீங்க இவர் மௌத்தா போக மாட்டாரா, கொல்லப்பட மாட்டாரா, இவர் உயிரோட இருப்பார், காலத்துக்கு இருப்பார், நீங்க நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தையும் சந்தித்தார்கள். நம்ம உண்மையிலேயே ஜீரணிக்க முடியாத ஒரு மரணம் என்பது ரசூலுல்லாஹ்வுடைய மரணம் தான். அது இந்த ரபியுல் அவ்வல் பிறை 12ல மௌத்தா போறாங்க. அதை ஒரு கூட்டம் கொண்டாட்டமா கொண்டாடிட்டு தராங்க. அது ரொம்ப பெரிய ஒரு வேதனை. ரசூலுல்லாஹ் மௌத்தா போனது வந்து ரபியுல் அவ்வல் பிறை 12. பிறந்ததற்கு ஆதாரம் இல்லை. ரபியுல் அவ்வல் பிறை 12ல பிறந்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இல்லை. ஆனா மரணித்தது ரபியுல் அவ்வல் பிறை 12இல் மரணித்தார்கள், திங்கட்கிழமை மரணித்தார்கள் என்பதற்கு வலுவான ஆதாரம் இருக்கிறது. ஆனா அதை ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக கொண்டாடிக்கிட்டு பாட்டு படிச்சுக்கிட்டு கூத்து அடிச்சுக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி திருறாங்களா இல்லையா? இதெல்லாம் ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம். அப்ப துன்பங்கள் துயரங்கள் வரக்கூடிய நேரத்துல அதை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். காய்ச்சலையே திட்டாதேங்கிறாங்க. அதன் மூலமா உன்னுடைய பாவங்கள் உதிரப்படுகிறது, மன்னிக்கப்படுகிறது. ஒண்ணுமே எந்த ஒரு பூமியில நீ நடமாட வரைக்கும் உனக்கு துன்பங்கள் வரக்கூடிய நேரத்துல அது மறுமையில உன்னை எந்த பாவமும் அற்றவனாக கொண்டு போய் நிற்கும், சேர்க்கும். எப்ப ஈமான்ல உறுதியா இருக்கும்.
ஈமானோட இருக்கணும். முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் துன்பம் வருதா இல்லையா? அவரும் புள்ள இல்லாம இருக்கானா இல்லையா? அவங்க வீட்டுல மரணம் வரத்தானே செய்யுது, அவனுக்கும் சிரமம் வரத்தானே செய்யுது, அவனுக்கு பிரச்சனை வரத்தானே செய்யுது. அவனுக்கு வரக்கூடியது வந்து அது சோதனைகள். அவனுக்கு வரக்கூடியது வந்து என்னது? இறைவனை நினைவூட்டுவதற்காக, இறைவனை நம்பிக்கை கொள்வதற்காக. உன்னை மீறிய ஒரு சக்தி இருந்து கொண்டு உன்னை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது, உன்னால் எதுவும் செய்ய முடியாது, இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் என்ற எச்சரிக்கையாக அவர்களுக்கு வரக்கூடிய சோதனை இறைவனை பற்றி உண்டான எச்சரிக்கை செய்யும் விதமாக. உன்னால முடியாது, மரணத்தை தடுக்க யாரால முடியுமா? நோயை தடுக்க யாரால முடியுமா? வராமல் என்ன நீ சேஃப்டி பண்ணாலும் வர்றது வந்துதான் தீரும், யாரும் தடுக்க முடியாது. ஒரு வாசல் அடைச்சிருவ, வேற வாசல் வழியே வேற நோய் வந்துடும். என்னது அப்படி எத்தனையோ நோய்கள் வந்து கொண்டே இருக்கிறது. வந்துச்சா இல்லையா? திடீர்னு கொரோனான்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்களா இல்லையா? அது இருக்குதே இல்லையா? பயத்திலேயே பாதி செத்தாங்களா இல்லையா? பாதி பேர் பயத்திலேயே மரணிச்சாங்களா இல்லையா? சும்மா நல்லா இருக்கிறவனுக்கு என்ன செய்யும்? திடீர்னு மூச்சு வராம இழுத்துக்கு நிற்கும், ஆக்சிஜன் கிடைக்கல, தட்டுப்பாடுகள் கிடைக்காமல் மரணித்தவர்கள், காத்துல இருக்கக்கூடிய இயற்கையான அந்த ஆக்சிஜனை சுவாசிக்க முடியாமல் மரணித்தவர்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய சோதனைகள் அல்ல. ஒவ்வொரு காலகட்டத்திலும் சோதனை, ஒவ்வொரு வருடமும் நாம் உங்களை 2 தடவை நம்ம சோதிப்போம் நல்லா சொல்றான். உங்களை அனைவரும் சோதிக்கப்படாமல் நம்ம விடுவதில்லை அப்படின்னு நல்லா சொல்றான். வருஷத்துக்கு 2 சோதனை கன்ஃபார்ம், எந்த வகையில எந்த ரூட்ல வந்து சேர்ந்துடும். அது போக வரக்கூடிய இது எல்லாமே என்ன அப்படின்னா பொறுத்து கொள்ளணும், சகித்து கொள்ளணும். அது ஏற்கனவே சொன்னமா இல்லையா? வலா நபுலு வன்னக்கும் ஃபி சையிம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வ சமராத்தி பஸ்ஸிரி சாபிரின். உங்களை நாம சோதித்தே தீருவோம். உயிர்கள், பயிர்கள், விளைச்சல்கள், இன்னும் என்னென்னங்களை நீ வச்சிருக்கீங்களோ அத்தனையும் இழப்பை ஏற்படுத்தி சிதைச்சு நம்ம சோதனையை உண்டாக்குவோம். இந்த சோதனையில யார் சகித்துக் கொள்கிறார்களோ, இது அல்லாஹ்விடமிருந்து வந்ததுதான், அல்லாஹ் என்னை வந்து என்னது என்னுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக, என்னுடைய அந்த கேடுகளை நீக்குவதற்காக, என்னை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக இது என் இறைவன் எனக்கு தந்ததுதான் என்று அதை ஏற்று யார் அதை சகித்துக் கொள்கிறார்களோ, பஸ்ஸிரி சாபிரீன், நபியே அவர்களுக்கு நற்செய்தி, சுப செய்தி, சுவனத்தை கொண்டு சுப செய்தியை நீங்கள் சொல்லிவிடுங்கள். சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்றான், அல்லதீனஹும் இதா அசாபத்துஹுமுல் முஸீபா, அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்துல, அவர்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய நேரத்துல, கஷ்டங்கள், இழப்புகள், நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நேரத்துல, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்களே அவனுக்கு உரியவர்கள், அல்லாஹ்வுக்கு உரியவர்கள், எங்களுக்கு இந்த உலகம் நிரந்தரமானது கிடையாது, நாங்கள் அவனிடமே செல்லக்கூடியவர்கள், எந்த எவன்கிட்ட வந்தோமோ அவன்டே போகக்கூடியவர்கள், அவனுக்கே உரியவர்கள் என்று யார் சொல்கிறார்களோ அவர்களை பார்த்து நபியை நீங்கள் சொல்லுங்க, உலாய்க்க அலைஹிம் ஸலவாத்து மிர் ரப்பிஹிம் வரஹமா உலாய்க்க ஹுமுல் முஹ்ததூன், அவர்களுக்கு தான் இறைவனுடைய மன்னிப்பும் கருணையும் அவர்களுக்கு இருக்கிறது, அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். அப்ப சோதனைகள் அடுக்கடுக்காக ஈமானுக்கு ஏற்றவாறு வந்து கொண்டே இருக்கும். ஈமானிலிருந்து தடம் புரண்டு விடாமல், வேறு வழிகளை தேடி விடாமல் மருத்துவம் செய்யலாம். கஷ்டம் வருது, நோய் வருது, காய்ச்சல் வந்தா சும்மா இருக்கணும் கிடையாது, அல்லாஹ்வுக்காக ஏற்றுக்கொள்ளணும் அப்படி இருக்கணும் கிடையாது, மருத்துவம் செய்யணும். அதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. இன்னைக்கு நம்ம ஆளுக்கு வந்து மருத்துவத்துல வந்து என்னது காஸ்ட்லியான மருத்துவத்துக்கு போறாங்க, காசு இல்லாதவர்கள்.
அழகா இலவசமா ஈஸியா கிடைக்குது. அதை விட காஸ்ட்லியான மருத்துவம் போறது கிடையாது. மருத்துவம் செய்வதற்கு மார்க்க அனுமதி. எந்த நோய் வந்தாலும், கேன்சர் வந்துருச்சு, சும்மா வீட்டிலேயே படுத்துக்க, அப்படி இல்லை. அதற்கு உண்டான வைத்தியத்தை பாருங்க. அது பொறுமைக்கு எதிரானதும் கிடையாது. பொறுமை என்றால் ஏற்றுக்கொள்வது என்பது நோய் மருத்துவம் பார்க்கிறது அதுக்கு எதிரானது கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நோய்க்கு மருத்துவத்தை பார்த்திருக்கிறாங்க, பல துவாக்களை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அதெல்லாம் செஞ்சிட்டும் அப்ப என்ன செய்யணும்? அந்த நிவாரணம் அல்லாஹ்வின் மூலமாக கிடைக்கிறது. போகவில்லையா, அல்லாஹ் விட்டதுதான் அப்படிங்கிற ஒரு உறுதிக்கு வரணுமே ஒழிய, மருத்துவம் செய்வதிலிருந்து அது மாதிரி மருத்துவம்ங்கிற பேர்ல வந்து இன்னைக்கு நிறைய தவறான மருத்துவம் இருக்கு. தவறான மருத்துவம் மந்திரிக்கிறது, மந்திரிக்கிற முறையில் விளக்கு மயிலிறகை வச்சு அடிக்கிறது, அந்த எண்ணெயை ஊத்துறது, தர்காவில் விளக்குல எண்ணெயை ஊத்து நக்குங்கிறது, திருநூறு நக்குங்கிறது, இப்படிலாம் இருக்கா இல்லை? இந்த இதெல்லாம் மருத்துவம் கிடையாது. இதெல்லாம் சிறுக்கு, இதெல்லாம் குஃபுர், இதெல்லாம் இது இல்லாத மருத்துவம். நீங்க ஆங்கில மருத்துவத்தை பார்க்கணுமா பாத்துக்கிறங்க, நாட்டு வைத்தியத்தை தான் பார்க்கணுமா பாத்துக்கிறேன், அது உங்க சௌகரியம். மருத்துவம் பார்த்துக் கொள்ளலாமே ஒழிய அது பொறுமைக்கு எதிரானது கிடையாது அப்படிங்கிறது என்ன செய்யணும், மேலதிகமாக விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ்வுடைய சோதனை, அல்லாஹ் நமக்கு விடக்கூடிய சோதனை மிக அழகான ஒரு பொறுமையாக, எத்தனையோ நபிமார்கள் வந்து எவ்வளவு துன்பங்களை சப்ரன் ஜமீலா அப்படிங்கிறாங்க. நான் அழகான ஒரு பொறுமையை மேற்கொள்கிறேன். யாரு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்படி அல்லாஹ் நிறைய நபிமார்களுடைய வரலாறுகள்ல வந்து அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். எந்த சோதனைகள் வந்தாலும் அது அல்லாஹ்வுக்காக சகித்துக் கொள்ளக்கூடிய, பொறுத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.